அல் ஈமானு பி இலாஹியத்தில்லாஹி தஆலா லில் அவ்வலீன வல் ஆஹிரீன். எல்லோரையும் எல்லோருக்கும் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவன் தான் என்று நம்புவது. இதுதான் தௌஹீதுல் உலூஹியான். இதற்குத்தான் உலகத்தில் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். இதற்குத்தான் இந்த உலகத்திலே போராட்டங்கள் நடந்தன. இதில் தான் இஸ்லாத்தோடு ஏனைய மதங்கள் என்ன செய்கின்றன, வேறுபடுகின்றன. இந்த பகுதி தான் மிகவும் அதாவது கஷ்ட, மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகவும் கஷ்டமான பகுதி இந்த பகுதி தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் நபிமார்கள் அனுப்பக்கூட அனுப்பப்பட்ட நோக்கம் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதான் சொல்லப்படுவதை நம்ம பார்க்கிறோம். வலக்கத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அனி அபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு தூதரை அனுப்பினோம். எதற்காக? இறைவனை மாத்திரம் வணங்குங்கள், தாகூத் வழிதவறியக்கூடிய எதையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வணங்க வேண்டாம், தவிர்த்து நடவுங்கள் என்று சொல்லத்தான் என்ற இந்த பகுதி. இப்போ இந்த பகுதியில் இவர் பலவிதமான ஆதாரங்களை என்ன செய்கிறார், அதற்காக கொண்டு வருகிறார். ஒன்று அக்கலியத்தான ஆதாரம், சிந்தனை ரீதியான ஆதாரங்கள் என்ற பகுதி. இந்த சிந்தனை ரீதியான ஆதாரங்கள் என்ற பகுதியை நான் தவிர்க்கிறேன் சொல்லாமல். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பகுதி நம்ம வந்து என்னது நிறைய கேட்ட பகுதி. சிந்தனை ரீதியாக வணக்கத்துக்குரியவன் இறைவன் தான் என்பதை நம்ம இயல்பாகவே என்ன செஞ்சிடலாம், நிரூபிக்க முடிந்த எங்களுடைய ஃபித்ராவுடைய அதாவது இயற்கையான சிந்தனையில பதிஞ்ச ஒரு பகுதி. அவர் வந்து அதில் சுருக்கமாக தான் கொண்டு வராரு, மிக விரிந்த பகுதிகள் என்ன செய்யலை, அதில் கொண்டு வரல. இணை வைப்பாளரிடத்தில் இறைவன் கேட்கும் கேள்வி என்ற தலைப்பில் நாம இது விரிவாகவே என்ன செஞ்சிட்டோம், அந்த பகுதி எல்லாவற்றையும் கொண்டு வந்தோம். இதை விரிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், சிந்தனை ரீதியாக விரிவாக அறிந்து கொள்ள வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் அந்த தலைப்பை ஃபாலோ பண்ணோம்னு சொன்னால் தெளிவாக என்ன செய்யும், அந்த அதுக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கும். ஆனால் இவர் வந்து அதாவது நக்கலியத்தான, அதாவது குர்ஆன் சுன்னாவிலே வரக்கூடிய ஆதாரங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு பகுதி கொண்டு வரார். அது நம்ம நஸ் அதாவது நம்ம அவருடைய உள்ளடக்க நம்ம புரிந்திருந்தாலும் கூட அல்லாஹ் அதை எப்படி solgiran என்ற அணுகுமுறை நம்மளுக்கு என்ன செய்யணும், தெரிந்திருக்க வேண்டும். தனது ஏகத்துவத்தை தான் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும் என்ற அம்சத்தை அல்லாஹ் எப்படி solgiran என்றது நம்ம ஒன்று ரெண்டு வசனங்களாக என்ன செய்திருக்கணும், தெரிந்திருக்க வேண்டும் என்பதனால சொல்றேன். சூரா ஆல இம்ரான் பதினெட்டாவது வசனம் அல்லாஹு தாலா சொல்றான். எப்படி சொல்றான் அல்லாஹு தாலா பாருங்க, ஷஹீத் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி solgiran. அல்லாஹு தாலா சாட்சி solgiran, அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு yaarum illai என. யார் சாட்சி சொல்றா? அல்லாஹு தாலா சாட்சி சொல்றான். அதாவது அஷ்ஹத், நான் சாட்சி சொல்றேன். அல்லாஹ் சொல்றான் ஷஹீத் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு எவரும் இல்லை. குல் ஐயு ஷையின் அக்பரு ஷஹாதா. அதாவது அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், ஷஹாதத்திலேயே சாட்சியிலேயே எது மிகப்பெரியது என்றால் அல்லாஹ் தான். குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்றான். எனவே அல்லாஹு தாலா சாட்சி சொல்கிறான், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு yaarum இல்லை. வல் மலாயிகா, அடுத்ததாக யாரு? மலக்குமார்கள் சாட்சி சொல்கிறார்கள், வணக்கத்துக்குரியவன் allahvaith தவிர வேறு யாரும் இல்லை. வ உலுல் இல்ம், உலுல் இல்ம் என்பவர்கள் அறிவு உடையவர்கள், இல்ம் கொடுக்கப்பட்டவர்கள். வணக்கத்துக்குரியவன் allahvaith தவிர, வணக்கத்துக்கு தகுதியானவன் allahvaith தவிர வேறு யாரும் இல்லை என அவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். காயிமம் பில் கிஸ்த், காயிமம் பில் கிஸ்த், நீதியான சாட்சியாக. சாட்சி என்றது எப்படின்னா காயிமம் பில் கிஸ்த், கிஸ்த் என்றது என்னது? நீதி. நீதியான சாட்சியாக அவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். லா இலாஹ இல்லா ஹுவல் அசீசுல் ஹக்கீம், வணக்கத்துக்குரிய நாயன் கண்ணியமிக்க அந்த அதாவது ஞானமுடைய அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். முதலாவது அல்லாஹ், இரண்டாவது மலக்குமார்கள், அடுத்ததாக அறிவு கொடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லோரும் வணக்கத்துக்குரியவன் allahvaith தவிர வேறு யாரும் இல்லை என சாட்சி சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த ஷஹாதா இருக்குது, அல்லாஹ் தாலா சொல்றான் இந்த ஷஹாதா, இந்த ஷஹாதாவுடைய பெருமதி, இந்த ஷஹாதாவுடைய அர்த்தம், இந்த ஷஹாதாவுக்கு பின்னணி, இவைகளெல்லாம் எங்களுக்கு இந்த உலகத்தில் நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிறோம், அதனால் நம்ம புரிஞ்சு கொள்றோம். ஆனால் இந்த ஷஹாதத்துடைய முழுமையான பெருமதியை மறுமை நாளில் என்ன செய்வார்கள்? இறை நிராகரிப்பாளர்கள் அதை உணர்வார்கள். ஏன்னா அந்த இடத்துல தான் ஹாலிக்குக்கும் ஹல்குக்கும் இடையிலான தொடர்பு வெளிப்படையாக விளங்கக்கூடிய காலம் அது. படைத்தவனுக்கும் படைப்புக்கும் இடையிலான தொடர்பு. ஏன்னா அல்லாஹு தாலா கேட்பான், இணை வைத்து நரகம் போகின்றவன்ட்டு அல்லாஹு தாலா கேட்பான். கேட்கிற நேரத்தில் எப்படி இறைவனே நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, அதாவது நம்ம சிந்தனை இயல்பா எப்படி பதிஞ்சிங்கன்னா, முஸ்லிம்கள் நாளை மறுமையில ஏகத்துவத்தோட வாரவங்க, அப்ப அதனால இறைவன் வந்து அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பான். அதற்காக வேண்டி ஏனைய படைப்புகள் இறைவனை விட்டு தூரமாக இருப்பாங்கன்னு அர்த்தம் அல்ல. ஏனைய படைப்புகளுக்கு இறைவன் தான் படைத்தான் என்பது எழும்புகிற நேரத்தில் என்ன செஞ்சிடும், வெளிப்படையாக அப்படி வெள்ளிடை மலையாக அதை என்ன செஞ்சிடும், விளங்கிடும். அதனால் அல்லாஹ் கேட்பான், நரகத்தில் போடப்படக்கூடியவனை கேட்டு, இந்த உலகமும் அதில் உள்ளவைகளும் உனக்கு இருந்தா நரகத்திலிருந்து தப்புறதுக்கு அதை நீ பரிகாரமா தருவியான்னு அல்லாஹ் கேட்பான். நரகத்திலிருந்து தப்புறதுக்கு அதை வந்து நீ பதிலாக தருவியா அப்படின்னு கேட்பான். அவன் ஆமாட்டு சொல்லுவான். அல்லாஹ் தாலா சொல்லுவான், இதை விட சின்ன ஒன்று நான் உலகத்தில் கேட்டேன், என்னைய மட்டும் வணங்குன்னு சொல்லி நீ அதை ஏற்றுக்கல. இதை விட மிக சிறிய ஒன்றை தான் நான் கேட்டேன், என்னை மட்டும் வணங்குன்னு நான் கேட்டேன், நீ அதை என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால உங்களுடைய எதுவுமே இன்றைக்கு என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான்னு அல்லாஹ் தாலா சொல்லுவான். அப்ப அல்லாஹ் தாலா பேசுற இந்த அம்சம் இருக்கிறதே, அவனுக்கு அந்த ஷஹாதா எவ்வளவு அழகா விளங்கும், எவ்வளவு தெளிவா விளங்கும். அல்லாஹ் தாலா அதை கேட்பான். இப்படி கேட்டு நடக்கும் இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால தான் அதாவது மிகப்பெரிய நாளை மறுமையில் ஒரு மனிதன் இறைவனில் ஆசை வைக்கக்கூடிய, இறைவனுடைய தயவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதியாக அது இருக்கும் தெரியுமா, ஏகத்துவம் தான் இருக்கும்.
இறைவனை மட்டும் வணங்கிட்டு போறவங்க இருக்கிறாங்களே, அவங்கள் வந்து பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு தண்டனை எழுதியிருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய தண்டனை பயந்தவர்களாக வாழக்கூடியவர்கள் நரகத்தை எந்த வகையில் நினைக்கக்கூடாது. ஆனாலும் அவர்கள் ஆசைப்படுவதற்கு ஒரு வழி எது இருக்குது? தௌஹீத், ஏகத்துவம் என்ற வாசல் தான். அதனால நான் பார்க்கிற ஒரு அறிஞர் சொல்றாரு, யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ஏவியதில் மிகப்பெரிய ஏவலில் நாம் உனக்கு வழிபட்டிருக்கிறோம். எது? யாரையும் இணை வைக்காதே எனக்கு அப்படின்னு நீ சொன்னாய், அதில் நான் உனக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறேன். அதில் நாங்கள் என்ன செய்ய, நீ ஏவுதில்லையே அதான் மிகப்பெரியது, கட்டுப்பட்டிருக்கிறோம். நீ தடுத்தவைகளில் மிகப்பெரிய தடையை நாங்கள் விலக்கி இருக்கிறோம். அது என்ன? நீ சிறுக்கு செய்யாதேன்னு சொன்னாய், அதை செஞ்சிருக்கிறோம், அதை தவிர்த்திருக்கிறோம். அதற்கு இடைப்பட்டதுடைய எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு. அதுக்கு இடைப்பட்டதில் எமது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நீ கட்டளையிட்ட பெரிய கட்டளையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். நீ தடுத்த பெரிய தடையை நம்ம வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறோம், தவிர்த்திருக்கிறோம். அதுக்கு இடைப்பட்டவைகளை மன்னித்தருள்வாயாக. அப்படின்னா என்னன்னு சொல்ல சொல்ல வாராருன்னு சொன்னா, பாவம் செய்யலாம் என்பதற்காக அல்ல, இது ரெண்டுடைய அலுமத், அதான் உயர்ந்த தன்மை. அதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல என்ன செய்யறான், ஷஹாதான்னு சொல்லி காட்டுறான். மறுமை நாள் இது வெளிப்படையாக என்ன செய்யும், அது புரியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹு தாலா அதாவது இந்த சாட்சிக்கு பின்னால குர்ஆனில் ஏராளமான இடங்களிலே தான் வணக்கத்துக்குரியவன் என்ற அந்த வாசகத்தை என்ன செய்யறான், வணக்கத்துக்கு தகுதியான வாசகத்தை அல்லாஹு தாலா பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். பாருங்க, குர்ஆன் வெறும் தகவல் சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருந்தால் வணக்கத்துக்குரிய நாயன் allahvaith தவிர வேறு யாரும் இல்லைன்னு ஆறாறு சச்ச வசனத்துல ஒரு இடத்துல வரணும். ஏன்னா தகவல் சொல்ற நூல் திருப்பி திருப்பி சொல்லிருக்க கூடாது, வேற வேற விஷயங்களை சொல்லணும். ஆனா குர்ஆன் அப்படி இல்லை, பக்கத்துக்கு பக்கம் என்ன செய்யும், வணக்கத்துக்குரியவன் allahvaith தவிர வேறு யாரும் இல்லைன்னு வரும். அப்படின்னா குர்ஆன் என்ன நூல் தெரியுமா? ஞாபகம் ஊட்டக்கூடிய ஒரு நூல், உணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல். அதனாலதான் குர்ஆன்ல ஒரு விஷயம் திருப்பி திருப்பி வரக்கூடியதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப முழு குர்ஆனிலேயும் அல்லாஹு தாலா பல இடங்களில் தான் தான் வணக்கத்துக்கு உரியவன் என்ற செய்தி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பல இடங்களில் சொல்லுகிறான். இவருடைய தக்சீம் நான் சொல்லிட்டு வரேன், வகைப்படுத்தலை. மூன்றாவது என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா தன் ஒவ்வொரு தூதர்களுடைய வாயாலும் எதை சொல்ல வைத்தான் என்பதை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு தூதரும் எதை சொல்ல வைத்தான் என்பது. இப்ப இந்த தூதர் சொன்ன உடனே என்ன நினைக்கிறோம் தெரியுமா? முஸ்லிம்கள் தூதர்களை நம்புறாங்க, முஸ்லிம்களுக்கு சரி, மற்றவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி அல்ல. இறைவனிடமிருந்து செய்தி சொல்லக்கூடிய தூதர்கள் இருந்தார்கள் என்பது ஒவ்வொரு மதத்துடைய நம்பிக்கை. அவர்கள் அதை நம்புகின்ற முறையில தான் என்ன செய்கிறது வித்தியாசம் இருக்கிறே தவிர ஒவ்வொருவரும் என்னது ஒவ்வொரு பேர்ல அதை என்ன செய்கிறார்கள், நம்பி இருக்கிறார்கள். இப்ப நம்ம பக்க நம்ம நமக்கு நமது மார்க்கத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்க யாரு? கிறிஸ்தவர்களும் யூதர்களும். அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர மற்ற எல்லோரும் என்ன செய்தார்கள், தூதர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தூதர்கள் ஒவ்வொருடைய வாயால இதுதான் வந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க இல்லை என்று சொல்வார்கள். மறுமையில என்ன நடக்கும்? ஒவ்வொரு தூதர்மார்களையும் அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். உங்கள் சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். அந்த சமுதாயத்தை விசாரிப்பான், அந்த தூதர்மார்களையும் விசாரிப்பான். சமுதாயத்தை கேட்டா அந்த தூதர்மார் எங்களுக்கு செய்தி சொல்லலேன்னுவாங்க. அந்த தூதர்மார்கிட்ட கேட்டா நாங்க சொன்னோம்னுவாங்க. என்ன சாட்சி என்று கேட்டா முகம்மதுடைய சமுதாயம்.
யார் சாட்சி? முகமதுடைய சமுதாயம். எல்லா தூதர்மார்களும் இந்த பதிலாக முகமதுடைய சமுதாயத்தை சொல்வார்கள். முகமதுடைய சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். இப்ப தூதர்மார்களுடைய விசாரணை மறுமையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விசாரணை, சொன்ன செய்தியை சொன்னார்களா அப்படின்றது. அதனாலதான் அவர் ஒரு பகுதியை என்ன செய்யறாரு, சொல்றாரு. இவர்களாம் தூதர்களை நம்பியவர்கள். முகமது சமுதாயத்தை விசாரிக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு யார் ஆதாரம்னு என்ன செய்வார்கள், அல்லாஹ் தஆலா கேட்பார்கள்ட்ட. அப்ப அல்லாஹ் நம்ம எல்லாம் என்ன செய்வோம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுவோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இப்ப அந்த இடத்துல எல்லாம் அவர்கள் எல்லோரும் இறைவனை என்னது சொல்ல முடிந்திருந்தும் கூட முகமதுடைய சமுதாயத்தை என்ன செய்வார், அவங்க சாட்சியை சொல்லுவாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவனை என்ன செய்வாங்க, சாட்சியாக அந்த இடத்திலே சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் அத்தனை பேரும் பொய் சொன்னார்கள் என்பதற்கு சாட்சியாக யாருடைய சமுதாயம் இருக்கும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ். அதாவது இப்படித்தான் உங்களை நாம் நடுநிலையான சமுதாயமாக ஆக்கினோம், ஏனைய எல்லா சமுதாயத்துக்கும் நீங்கள் சாட்சி சொல்வதற்காக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த தஃசீர் என்ன செய்றாங்க, இந்த வசனத்துக்கு சொல்றாங்க. மறுமை நாளில் நீங்கள் நடுநிலையான ஒரு சமுதாயமாக இருக்கணும் என்பதற்காக நாம் உங்களை என்ன செய்திருக்கிறோம், இப்படி சாட்சியாளர்களாக ஆக்கி இருக்கிறோம் அல்லாஹ் தஆலா சொல்றோம். எனவே தூதர்மார்களுடைய பிரச்சாரம் எதுவாக இருந்தது என்ற சாட்சி மிக முக்கியமானது என்ற சாட்சி மிக முக்கியமானது என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த மூன்று பகுதிகளையும் அவர் என்ன செய்றார் என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த செய்திகளாக ஏகத்துவத்துக்கு என்ன செய்றாரு, சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம்.